ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் தவறான புரிதல்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது. அதனால தான் ஜோசியத்தை ஒரே வாக்கில் மூட நம்பிக்கை அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரி, இந்த தவறான புரிதல்கள் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. நான்காம் பாவகம் பெண்ணுடைய கற்பை பிரதிபலிக்கும்னு சொல்கிறாங்களே, உண்மையா? இது ஒரு முக்கியமான கொஷின். அந்த பாவகம் பாவகிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்தாலோ நடத்தையில் கோளாறு இருக்கும்னு சொல்றாங்க, அதை பற்றிய விளக்கம் வேண்டும். இப்படி ஒரு கேள்வி. அடுத்தது, ஏழில் ஆட்சி பெற்ற குடும்பஸ்தானாதிபதி சுக்கராச்சாரியரானால் அழகினால் பாதிப்பு ஏற்படும் என்று கூறுகின்றனர், மேலும் தங்களது விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தார். இதுல முதல் பாயிண்ட்டு பெண்ணுடைய கற்பு அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை கொடுத்திருந்தார். கற்புன்னு வந்தாச்சுன்னா அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது சார். கற்பனப்படுவது சொற்திரம்பாமை அப்படின்னு வரைவிலக்கணம் வந்து ஔவையார் கொடுக்குறாங்க கற்பு. அப்போ சொற்திரம்பாமல் நிற்கிறதுங்கிறது என்ன? சொன்ன சொல் மாறாமல் நிற்கிறதுங்கிறது, மனநிலை பிறழாமல் நிற்கிறதுங்கிறது தான் கற்பு. அது ஆணுக்கும் உண்டு பொண்ணுக்கும் உண்டு. ஆனால் இப்போ நவீன காலங்களில் நம்ம சமகாலங்களில் கற்புங்கிறத வேற மாதிரி திரிச்சு கொண்டு போயாச்சு. சரி, ஒரு பொண்ணுக்கு வந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது என்ன? அது பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க வசிக்கக்கூடிய வ வசிப்பிடம், அதாவது வீடு, வசதியான வீட்டில் இருப்பாங்களா, சொத்து சுகத்தோடு இருப்பாங்களா, நீ நீர் பாய்ச்சக்கூடிய நில நீச்சோடு இருப்பாங்களா, அல்லது வாடகை வரக்கூடிய சொத்து பத்துக்களோடு இருப்பாங்களா, வண்டி வாகனம் இருக்குமா, காரு வண்டி வாகனங்கள்லாம் இருக்குமா, குழந்தைகளால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம், கணவனால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம், உடல் ஆரோக்கியத்தினால கிடைக்கக்கூடிய சந்தோஷம், இதோட சந்தோஷமாக பிழைப்பாங்களா, திருப்திகரமாக நிம்மதியாக பிழைப்பாங்களா அப்படிங்கிறது தான் நாலாம் இடம் எடுத்துக்கும். இந்த நாலாம் இடம் பாவகிரகங்கள்னால நின்றுருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த இந்த இப்போ நான் சொல்லிட்டு இருந்த இந்த பலன்களில் எதுலையாவது ஒன்றில் குறைபாடு வரும். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுவோம். ஆறுக்கு அதிபதி அந்த நாலாம் இடத்துல போய் நிற்கிறார் அப்படின்னாக்கா அந்த பீரியடில் அந்த தசை நடந்ததுன்னா உடல் ரீதியான தொல்லைகள் வர்றதுக்கு, வயசு கம்மியாக இருந்தால் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான அமைப்பு. சரி, பத்துக்கு அதிபதி போய் அந்த நாலாம் இடத்துல நிற்கிறார் அப்படின்னா தொழிலுக்காக இடம் விட்டு இடம் மாறி போகிறதுங்கிற மாதிரியான அம்சம். இப்படி ஒவ்வொரு ஸ்தானாதிபதியும் ஒரு ஒரு இடத்துல இருக்கார். ரெண்டுக்கு அதிபதி போய் நாலாம் பாவத்தில் நிற்கிறார், அது பாவ கிரகமாக இருந்தாலும் சுப கிரகமாக இருந்தாலும் அது யோகம். அப்போ சப்போஸ் அந்த நாலாம் இடத்துல பாவ கிரகங்கள்னால பாதிக்கப்பட்டிருந்தா ஒரு நல்ல வீடு அமையிறது லேட் ஆகும், சொத்து சோகம் வாங்குறது லேட் ஆகும், நில நீச்சம் அமையிறது லேட் ஆகும், வண்டி வாகன பிராப்தம் இல்லாமல் கூட போயிடலாம். ஸோ இது மாதிரியான பலன்கள் தான் வருமே தவிர கற்பை பற்றி அந்த இடத்துல வராது.
நான் ஏற்கனவே பல இடங்கள்ல பே பேசியிருக்கேன். அதாவது அஞ்சாம் இடத்ததிபதி அல்லது ஒன்பதாம் இடத்ததிபதி தசை நடந்து அந்த அஞ்சு ஒன்பதாம் இடம் வந்து அல்லது அந்த இடத்ததிபதி கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா அவங்களுக்கு மாற்று பாலினத்தின் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு சாஃப்ட் கார்னர் அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும். அப்போ இதை வந்து கற்புன்னு எடுத்துக்கிறதா அப்படின்னா இதை கற்புன்னு எடுத்துக்க கூடாது. இது இதுக்கு பேர் கற்பு கிடையாது. இது இந்த அதாவது அஞ்சாம் இடத்ததிபதி தசை நடக்குது, அவர் ராகுவோட நிற்கிறாரு, அதனால வந்து பாதிக்கப்பட்டுருச்சு, ஸோ இந்த பையன் வந்து கற்பிழந்து போனான், இந்த பொண்ணு வந்து கற்பிழந்து போனாள் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அப்படி கிடையாது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். அதாவது கிரானிக்கல் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய நீண்ட காலமாக பாதிக்கப்படக்கூடிய வியாதிகளில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாம் இடமோ ஒன்பதாம் இடமோ அடி வாங்கியிருக்கும். சரி, அப்போது இவங்க கற்ப நிறை பிறந்தாங்கன்னு எடுத்துக்கக்கூடாது. அப்போது அஞ்சாம் இடத்ததிபதி தசை அல்லது ஒன்பதாம் இடத்ததிபதி திசை பாதிக்கப்பட்டு அது நடக்குதுங்கிற பட்சத்தில் ஒரு செக்மெ ஒரு செக்மெண்ட் வந்து இந்த இன்னொரு பாலினத்தின் பாலினத்தின் மேலே ஈர்ப்பு வரும், எதிர்பாலினத்தின் மேலே ஈர்ப்பு வரும். அது ஒன்று. சரியா? இந்த ஈர்ப்பு ஈர்ப்பாவே நின்று போகிறதுங்கிறது உண்டு. எப்போ லக்னத்தில் குரு இருக்கு, லக்னத்தை குரு பார்க்கிறார், லக்னாதிபதியை குரு பார்க்கிறார், சரியா? அல்லது லக்னாதிபதியோட அந்த தசாநாதன் அஞ்சாம் இடத்ததிபதி சேர்ந்திருக்கிறார். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல அவங்களுக்கு வந்து அந்த ஈர்ப்பு வருமே தவிர அது மனசளவில் நின்று போயிடும். அதுக்கு மேலே ஒரு தவறுன்னு நடக்காது. அது ஆணுக்கும் பொண்ணுக்கும் சேர்த்து சொல்றேன், தவறு நடக்காது. ஆனா இதுல வந்து இந்த அஞ்சாம் இடத்ததிபதியும் கெட்டு போய் அவர் கூட சேர்ற லக்னாதிபதியும் வக்கரமாயிருக்கிறார், ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான பொசிஷன் வந்ததுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இதை அவ்வளோ எளிமையாக கண்டுபிடிக்க முடியாது சார். நல்ல அனுபவம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட உட்காந்து அதை எடுத்தாத்தான் வருமே தவிர நம்ம நானும் எடுக்கிறேன் பாருன்னு எடுத்தோம்னா தவறாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரியா? சந்திரன் பன்னெண்டு இடத்தில் சப்தமத்தில் பாவாம்சத்துலர புகர்குடிகிற தம்முடனே கூடி வெந்த கொலை களத்தில் நல்ல ஒரு விதியுமின்றி கிடக்க விதியுடையான் மனைவி செயல் விள்ளுகின்றேன் கொஞ்சம் சொந்தமுள்ள கணவனுட பகைவனுடன் கூடி படுத்திடுவள் அதுவுமின்றி பகைவன் சொல்லை கேட்டு பந்தமுள்ள கொன்கணுயிர் துன்மரணப்படுத்தி சுடுநரகில் கிடந்துழலும் ரோகி இவள் அம்மே அப்படின்னு ஒரு பாட்டு நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே கூட. அதாவது க கள்ள கணவரோடு சேர்ந்து தன்னுடைய கட்டின கணவனை வந்து உசுரே காலி பண்ற அளவுக்கான கடுமையான ஜாதகம் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் எல்லாம் இருக்கு. சரியா? இந்த இதுக்கான விளக்கம் சொல்லலை, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. மற்ற பாடல்களுக்கெல்லாம் நிறைய விளக்கம் சொல்லி வந்திருப்பேன். இந்த மாதிரியான பாடல்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்க மாட்டேன். என்ன காரணம்னா, சந்திரன் பன்னெண்டு இடத்தில் சப்தமத்தில் பாவாம்சத்துல ஊற அப்படின்னு பேசுறோம்னு வைங்க, பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தா அப்படித்தான் இருக்குமோ, ஒருவேளை கற்பிழந்து போயிருவாங்களோ, அல்லது பொண்டாட்டியால நமக்கு பிரச்சனை வந்துருமோ, அல்லது கணவனால மனைவிக்கு பிரச்சனை வந்துருமோ, உசுருக்கு ஆபத்து வந்துருமோன்னு தப்பா எடுத்துக்குவாங்க.
ஸோ இது அதில் ஒரு பார்ட்டு. அதனால தான் சொன்னேன், இதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் இதை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுமே தவிர நம்ம வாட்டுக்கு குந்தாங்கூரா இறங்கினோம்னா சரியாக வராது. சின்ன பிள்ளை தட்டக்காட்டில் விளாண்டாப்புலன்னு வாங்க, அது மாதிரி ஆகி போயிடும். இந்த சின்ன பசங்க கையில் ப மோட்டர் பைக்கை கொடுத்தா அவன் கண்ட மணிக்கு ஓட்டுறான் பாருங்க, அது மாதிரி ஓடிடும். சரி, அப்போது இந்த கற்பு நிலை அப்படிங்கிறத இதில் ஜாதகத்தில் எடுத்துட முடியுமா அப்படின்னா, நல்ல ஒரு அனுபவமான ஜோதிடர் அல்லது நல்ல நிறைய படித்தவர் நிச்சயமாக அது மாதிரியான விஷயங்களில் ஓரளவுக்கு எடுத்துட முடியும். எடுக்க முடியாதுன்னு சொல்லலை, எடுக்க முடியும். பட் இன்னொரு விஷயம் பாருங்க, இதை கடந்து இன்னொரு இடத்துக்கு சொல்கிறேன். எப்போ வந்து மனைவியை பற்றி கணவனுக்கும் கணவனை பற்றி மனைவிக்கும் சந்தேகம்னு வருதோ அந்த வாழ்க்கை நரகம் ஆயிரும் சார். எந்த ஒரு சின்ன விஷயம்னாலும் கணவர் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வர ஒரு அஞ்சு பத்துக்கு வந்தாருன்னா, ஏன் இன்னைக்கு யாரையோ பார்த்துட்டு வர்றாரா, யாரு கூடயும் வெளியில போகலையா, லேட் ஆகலையா, ஒருவேளை நான் வந்து ஓ ஓவர் டைம் பார்த்துட்டு வர்றேன் அல்லது எனக்கு ஆஃபீஸில் வேலை இருந்தது அப்படின்னாக்கா அதை எப்படி கிராஸ் செக் பண்ணலாங்கிற அளவுக்கெல்லாம் மைண்டு திங்கிங் போயிடும். அதுவும் வேலைக்கு போகாத மனைவியாக இருந்தாங்கன்னா வீட்டில் இருக்கல அவங்களுக்கு ரொம்பவே மனம் குழம்பி போயிடும். குழந்தை இருக்குது, நமக்கு வந்து குடும்பம் இருக்குது, கௌரவமான வாழ்க்கை இருக்குது, இது தொலைச்சிருவோமோ என்னமோங்கிற மாதிரியான பயமெல்லாம் வந்து தன்னைத்தானே வந்து ரொம்ப போட்டு குழப்பிக்குவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு, நிம்மதி போய்விடும். அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தெளிவாக இருக்கும். நான் சரியாக இருக்கேன் அப்படின்னா நம்மளை சுற்றியில் இருக்கிறது கண்டிப்பாக சரியாக தான் சார் இருக்கும். சரியா? நிச்சயமாக நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம கர்மாவில் தானே நம்ம போயிட்டுருப்போம். நீங்கள் நல்லதை மட்டுமே நினைங்க, அது நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டை அதைத்தையும் சொன்னாங்க. அதனால் பெண்களுடைய கற்பு நிலை அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தில் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்ல இறங்குறதுங்கிறது முதல் பாயிண்டே தவறு. ரெண்டாவது, நாலாம் இடத்த அதிபதி அல்லது நாலாம் இடம் கெட்டு போச்சுன்னா அந்த பொண்ணோ ஆணோ கற்பிழந்தவர்கள் அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு கருத்து அப்படிங்கிறதான் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நான் எம்பசைஸ் பண்ணி சொல்கிறேன். சரியா? சரி, அடுத்தது நடத்தையில் கோளாறு இருக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்க. இந்த நடத்தை அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பாருங்க அந்த குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது. ஓயாம சண்டை சச்சரவு இருக்கும், ஓயாம கணவனை மனைவியும் மணவனை கண மனைவியை கணவனும் எக்ஸாமின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது சம்பந்தப்பட்ட சிந்தனைகளே தான் ஓடுமே தவிர மாற்று சிந்தனைகள் ஓடவே ஓடாது. நீங்க பொழப்பு பார்த்துக்கிட்டு இருந்தா கூட அதே சிந்தனை தான் ஓடும். இது இந்த விஷயத்துல சிக்குன்னு உங்களுக்கு தெரியும். சரி, அடுத்தது இன்னொன்னு கேட்டிருந்தாரு. ஏழில் ஆட்சி பெற்ற குடும்பஸ்தானாதிபதி சுக்கராச்சாரியரானால் மேஷ லக்னத்துக்கு ரெண்டுக்கு அதிபதியான குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் பாவத்துல ஆட்சி பெற்று நின்னால் அப்படிங்கிறதான் இதுல கேள்வி. நான் வந்து மேஷ லக்னம் மட்டும் சொல்லலை, துலா லக்னத்துக்கு ரெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஏழுல ஆட்சி வர்றது, அதே மாதிரி மேஷ லக்னத்துக்கு ரெண்டுக்கு அதிபதியான சுக்கிரன் ஏழுல ஆட்சி ஆகிறதுங்கிறது இப்படி வேண்டாமுங்க, இப்படி கூட எடுத்துங்க. எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், ஏழுல சுக்கிரன் ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால் அவங்களுக்கு காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. அதாவது கற்பிழந்த மனைவியோ கற்பிழந்த கணவனோ வரமாட்டாங்க, அவங்க குடும்பம் நல்லா பிழைக்கும். ஆனா ஏழாம் இடத்துல வந்து வக்ரம் பெற்ற சுக்கிரன் இருக்கார் அல்லது நீசம் பெற்ற சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அந்த சுக்கிர தசை வயசு காலங்கள்ல வந்ததுன்னா, கல்யாணம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல வருது அப்படின்னா அந்த குடும்பத்துல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா அந்த லக்னாதிபதியோ அஞ்சாம் இடத்ததிபதியோ ஒன்பதாம் இடத்ததிபதியோ குருவோ அந்த சுக்கிரனை பார்த்துச்சுன்னா பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் அது சால்வ் ஆகி அவங்க சந்தோஷமா குடும்பம் சேர்ந்து நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது எதுவும் பார்க்கல அப்படிங்கிற பட்சத்துல அந்த பிரச்சனை பிரிவினை வரையும் கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப பாருங்க, ஒரே ஒரு விஷயத்த ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப தப்பு. அதாவது எப்படின்னா, சுவிட்சை போட்டால் லைட் எரியுமானா கரண்ட் இருக்கணும், அதுல எர்த்து கரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கணும், பல்பு பீஸ் போகாமல் இருக்கணும், வரக்கூடிய கரண்ட்ல வோல்டேஜ் கரெக்டாக வரணும். இது அத்தனையும் சேர்ந்தா தான் அந்த பல்பு கரெக்டாக எரியும். இல்லாட்டி அது வாட்டுக்கு சைட் அடிக்கிற மாதிரி கண் அடிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த பல்பு, இல்லையா? அது மாதிரி அல்லது எரியாமல் கூட இருக்கலாம். அது மாதிரி ஒரு பல்பு எரியறதுக்கு இத்தனை ஃபேக்டர்ஸ் வேணும் சார். அது மாதிரி ஒரு ஜாதகத்துல ஒரு பலன் கணிக்கிறதுக்கு நாலஞ்சு ஃபேக்டரை சேர்த்து வச்சு தான் கணிக்கணும். ஒன்றை மட்டும் வச்சே ஒரு இதை எடுத்துட முடியாது. அப்போ நாலாம் இடத்துல பாவகிரகங்க பாவகிரகங்கள் இருக்குங்கிறதுனால கற்பு நிலை கெட்டு போயிருச்சுங்கிற மாதிரியான பாயிண்ட்டு பொண்ணுடைய ஜாதகத்திலையும் ஆணுடைய ஜாதகத்திலையும் பொருந்தாது. அதே மாதிரி ஏழுல சுக்கிரன் இருந்ததுன்னா அந்த சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டு நின்று அதுக்கு நிவர்த்தி இல்லாமல் இருக்குங்கிற பட்சத்தில் அது காரகோ பாவனாஸ்தியா வேலை செய்யும். மற்றபடி ஏழுல சுக்கிரன் இருக்கிறதுங்கிறது பாதிக்காது. அழகால் பாதிப்பு வருமா அப்படின்னு வந்து ஒரு வரி வந்திருந்தது. அதுல அழகுனால பாதிப்புங்கிறது இல்லை, அழகு இல்லாமல் இருந்தால் கூட பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எத்தனையோ பார்த்துருக்கோம். இருந்திருந்து இதை போயாடா ரெண்டாவது செட்டப்பா வச்சிருக்கான், கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரியாடா ஒப்பாட்டி வச்சிருக்கான்லாம் கேட்குறாங்கல்ல, இதெல்லாமே இந்த மாதிரி கேட்கறதுல வந்தது தான். ஸோ அந்த வகையில் நாலாம் இடத்தை வச்சு கற்பு நிலை எடுத்துக்கிறதுங்கிறது தவறு சார். அதே மாதிரி சுக்கிரன் ஏழில் இருந்தாலும் பாதிக்காத எத்தனையோ குடும்பங்களும் ஜாதகங்களும் உண்டு. இந்த கற்பு நிலைங்கிற ஆராய்ச்சியை தூக்கி எறிஞ்சு விட்டு அடுத்த வேலைக்கு போனால் தான் நிம்மதியாக இருக்கேன், இல்லாட்டி நிம்மதி கெட்டு போயிரும்ன்றது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். சரியா? மீண்டும் நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.